எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, சௌந்தர்யாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்போ வருவாங்கன்னு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு சௌந்தர்யாவோட அம்மா அப்பா அப்புறம் ஃப்ரெண்டோ அண்ணாவோ தெரியல, அவங்க மூணு பேரும் இன்றைக்கி என்ட்ரி ஆகியிருக்காங்க. வந்த உடனே வந்து செம்ம மாஸ் காட்டுறாங்க. அப்படின்னா வந்து soundarya ஜாக்லினோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டை வந்து அவங்க அம்மா வந்து ரொம்ப அழகாக எடுத்து காட்டுறாங்க. bigg boss வந்து எல்லாரையும் வெளியே நிப்பாட்டி வச்சிருக்கிற போது soundarya வந்து அவங்க அம்மா அப்பா தான் வராங்கன்னு கண்டுபிடிச்சி அப்பா அப்பான்னு கூப்பிடுறதா இருக்கட்டும், அவங்க வந்ததுமே இங்கேருந்து அவங்க ஓடி போயிட்டு கட்டி பிடிச்சி அழுகிறதா இருக்கட்டுமே, செம்ம க்யூட்டான ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ bigg boss வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காரு. அதாவது வர்றவங்க கிட்ட ஹவுஸ்மேட்ஸுக்கிட்ட வந்து உங்களுக்கு இருக்கிற முரண்பாடான விஷயங்களை வந்து எடுத்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு ஒரு பாம்பை வந்து போட்டு வச்சுருந்தாரு. அதில் வந்து நேற்று வந்து இந்த நாலு ஃபேமிலியுமே வந்து நிறைய பேரை வந்து வச்சு செஞ்சுட்டு போயிருப்பாங்க. இன்றைக்கி வந்து விஷாலுக்கு வந்து தரமான செருப்படி கொடுத்தே ஆகணும் சௌந்தர்யாவோட அம்மா அப்பா. ஏன்னா சௌந்தர்யாவை பற்றி நிறைய இடங்கள்ல வந்து ரொம்ப தப்பாக அந்த பொண்ணை வந்து தப்பாக வர்ணிச்சு அது இதுன்னு சொல்லி வச்சுருந்துருப்பாரு. அதை வந்து சௌந்தர்யாவோட அம்மாவும் அப்பாவும் இன்றைக்கி வந்து போட்டு உடைச்சா தான் வந்து விஷாலை பற்றின சுயரூபம் வந்து மற்ற ஹவுஸ்மேட்டுக்குமே தெரியும். கேமும் கொஞ்சம் மாறுற மாதிரி இருக்கும். மேபி அவங்க சௌந்தர்யாவோட அம்மா வந்து விஷாலத்தை சொல்லுறாங்க போல், முன்னாடி பேசாமல் பின்னாடி வந்து எதுவுமே பேசாதீங்க அப்படின்ட்டு. அதோட முரண்பாடான விஷயத்த சொல்லுங்கன்னு சொன்ன உடனே வந்து சௌந்தர்யாவோட அப்பா வந்து என்ன சொல்கிறாங்க, என் பொண்ணை தான் நான் நிறைய சொல்லணும் அப்படின்னு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.